அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரதமர் Modi வந்து ஒரு எட்டு திட்டங்களை பத்தி அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ அதை பத்தி தான் நம்ம ஒவ்வொன்றா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ எட்டு திட்டங்கள்ல முதல் திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் எனர்ஜியை பத்தி ஒன்று வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ நியூக்ளியர் எனர்ஜி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அடுத்த ஒரு இருபது ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு பத்து நியூக்ளியர் பிளான்ஸ் வந்து நாங்க வந்து ஓபன் பண்ண போறோம். ஸோ அதுக்கான வேலைப்பாடுகள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ஸை பத்தி ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ரெண்டாவது வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்திய பொருளாதார மேம்பாடுக்காக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளார கிட்டத்தட்ட பத்து ட்ரில்லியன் டாலர் வரைக்கும் பாத்தீங்கன்னா இது பண்ண போறோம், அதாவது பாத்தீங்கன்னா குரோத் வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மூணாவது வந்து செமிகண்டக்டர். ஸோ செமிகண்டக்டர் சிப் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து அதோட ஃபேக்டரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்ச வேகத்திலேயே வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இனிமேட்டு வந்து நடக்கக்கூடாது. இந்த செமிகண்டக்டரை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா கில்ட் அட் பர்த் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது கில்ட் அட் பர்த் அப்படின்னா அது பிறக்கிறப்ப இறந்துருது. அதாவது பார்த்தீங்கன்னா அதை அதுக்கான பேச்சுவார்த்தை எடுக்கிறப்ப அதோட ஃபேக்டரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்றப்ப இந்த செமிகண்டக்டர் சிப் தயாரிக்கிற கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே மூடிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நடக்கக்கூடாது. கண்டிப்பா இந்த இயர் எண்டுக்குள்ளார ஸோ சிப் வந்து கண்டிப்பா இந்தியாவில இருந்து வெளியே போகும், செமிகண்டக்டர் சிப் எல்லாம் நாமளே தயாரிச்சு இந்தியாவில இருந்து வெளியே போகும் அப்படின்னு சொல்லி ஸோ மூணாவதா ஒரு கண்டி இது வந்து திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ நாலாவது என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் லேக் குரோர், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடிக்கான ஒரு திட்டத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாரு. இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரத் ரோஸ்கார் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. அதாவது வேலை வாய்ப்புக்காக, அதாவது படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறாங்க பாத்தீங்களா, ஸோ அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் கோடியை வந்து இந்த திட்டத்துக்காக வந்து அவர் வந்து ஒதுக்கி இருக்கிறாரு. ஸோ இது யாருக்கு யூஸ் ஆகும்னு பாத்தீங்கன்னா இதுல வேலைக்கு சேர்றவங்களுக்கு கண்டிப்பா வந்து மாசம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சேலரி வர மாதிரி தான் ஸோ இந்த திட்டத்தை வந்து அவர் வந்து உருவாக்கி இருக்கிறாரு. ஸோ இது எதுக்காக, எந்த மாதிரி வேலை, எப்படியான ஜாப், எங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கல. ஆனா இப்படி ஒரு திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்னு மட்டும் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் ஃபிஃப்த் வந்து பாத்தீங்கன்னா ஹைலி பவர் டெமோகிராஃபி மிஷன் அப்படிங்கிற ஒரு இது வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ இது என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா போரெல்லாம் நடந்தது இந்தியாவுல, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லை மீறல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்றதுன்னா, இப்ப இந்தியாவோட பார்டர்ல இருந்து பாகிஸ்தான் வர்றது, ஸோ அதே மாதிரி போர் நடக்கிறப்ப பார்டர் வந்து கிராஸ் பண்ணிட்டு வந்து அங்க இருக்கிற பீப்புள்ஸை வந்து ஸோ டிஸ்டர்ப் பண்றது அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்து எப்படியாச்சும் நம்ம வந்து கண்ட்ரோல்ல வந்து கொண்டு வந்துருவோம். இதனால நிறைய வந்து அந்த பார்டர்ல வாழ்ற மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ இதுக்கு இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு திட்டம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஹைலி பவர் டெமோகிராஃபி மிஷன் அப்படிங்கிறத ஒன்று ஏற்படுத்தி ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெரும்பாலுமே இறக்குமதி பண்றப்ப பெட்ரோல், டீசல் ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இறக்குமதி பண்றப்ப என்ன ஆகுது அப்படின்னா பட்ஜெட்ல இருந்து நிறைய அமௌண்ட் வந்து அதுக்கு நாங்க வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து எப்படியாச்சும் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இதுக்காக என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஸோ ஆழ்கடல் சந்த திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கடல்ல வந்து அதுக்கான திட்டத்தை வந்து அதுக்கான ஃபேக்டரிஸ், அதுக்கான கம்பெனிஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று உருவாக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஸோ அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை வந்து அவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. நெக்ஸ்ட் செவன்த் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜெட் இன்ஜின்ஸ் வந்து தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மிலிட்ரி ஃபோர்ஸ் தான் இப்போ வந்து கிரியேட் ஆயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் வந்து ஆயிருக்கு. ஸோ இதுக்கு வந்து அவர் ரெண்டு உதாரணம் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒன்னு வந்து எதை எதை வந்து பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த கோவிட் டைம்ல வந்து தடுப்பூசி தயாரிக்கிறது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய சேலஞ்சா வந்து இருந்தது. ஸோ கண்டிப்பா வந்து அப்ப இருந்த பட்ஜெட்ல அப்ப இருந்த பிரச்சனையில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தடுப்பூசி தயாரிக்கிறதுங்கிறது நம்மளால வந்து ஒரு முடியாதுன்னு எல்லா எல்லா நாடுகளுமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நாங்க அதை வந்து சாதிச்சு வந்து காட்டணும். ஸோ அதே மாதிரி இன்னொரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யூபிஐ, அதாவது யூபிஐனா தெரியும், டிரான்சாக்ஷன், ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஸ்கேன் பண்ணி இது பண்றது, யூபிஐ ஐடி, ஸோ அதில் வந்து சென்ட் பண்றது. ஸோ இது நம்ம கிரியேட் பண்றதுக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இந்த இன்ஜினியர்ஸ் எல்லாருமே இன்ஜினியர்ஸ் ஆகட்டும், அந்த தொழில் சார்ந்த வல்லுநர்கள் ஆகட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேலஞ்சிங்காக எடுத்து இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்காக பண்ணாங்க. எது எது? கோவிட்ல வந்து தடுப்பூசி தயாரிக்கிறது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ கோடு வந்து ரெடி பண்றது. இந்த ரெண்டு மாதிரியே ஜெட் இன்ஜின்ஸும் நம்ம கிட்ட அதிகமா வந்து இருக்கணும். ஏன்னா தடுப்பூசிங்கிறது அது வந்து நிறைய வந்து கொடுத்திருந்தாங்க யூபிஐ. ஸோ அது வந்து மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பயன்படுமோ, ஸோ அதே மாதிரி ஜெட் இன்ஜின்ஸ் நம்ம கிட்ட இருந்தா அந்த மக்களுக்கு வந்து பாதுகாப்பா இருக்கும். சப்போஸ் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா கூட நமக்கு அந்த ஜெட் இன்ஜின்ஸ்னால நிறைய வந்து யூசஸ் இருக்கு. இதுக்காக அக்கறை வந்து நிறைய வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது ஒரு இதா வந்து எடுத்து வச்சிருக்கிறாரு. ஸோ எட்டாவது ஸோ எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா G S T, good service tax. So இதை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு, அதாவது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து டேக்ஸ் அவங்க கட்டுறது தீபாவளி அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெட்டிப்பு சந்தோஷம் கொடுக்கற மாதிரி அந்த டேக்ஸ் ரிடக்ஷன் வந்து கண்டிப்பா வந்து நாங்க வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சொல்றப்பே தெரிஞ்சிடுச்சு. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த gst வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த gst வந்து எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்காது. ஓகே, ஸோ இந்த gst வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ gst அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ பெரும்பாலும் gst எந்தெந்த டைப் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ gst எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்தெந்த பர்சன்டேஜ் இருக்குன்னா zero percentage, three percentage, five percentage, twelve percentage, eighteen percentage and twenty eight percentage. So மொத்தமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த six percentage of type of G S T தான். இதுல ஜிஎஸ் இதுல வந்து நிறைய இருக்கு. நான் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஜீரோ பர்சன்டேஜ்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு ஐட்டம்ஸ் வந்து இருக்கு. ஸோ அவ்வளோ வந்து சொல்லலை, ஜஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் மட்டும் சொல்றேன். ஸோ ஜீரோ பர்சன்டேஜ் எதுக்கு அப்படின்னா milk, egg, educational service, health service இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ். த்ரீ பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோல்டு, சில்வர், ஸோ இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் பை பண்றப்ப ஸோ நம்ம வந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்து gst வந்து பே பண்றோம். ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜ் எதுக்கு அப்படின்னா sugar, coal, L P G, tea, coffee இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ்.
டுவெல் பர்சன்டேஜ் எதுக்கு நம்ம பே பண்றோம் அப்படின்னா மொபைல்ஸ், ஃப்ரூட்ஸ், கீ, பட்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து டுவெல் பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எயிட்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னா tooth paste, soap, ice cream, so இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ். ஸோ டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ்ங்கிறது தான் இருக்கிறதுலே அதிகமான gst. எதுக்கு அப்படின்னா கார், மோட்டார் சைக்கிள், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிகரெட்ஸ், ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஷயத்துக்கெல்லாம் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இவர் Modi அவர் பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வாங்குறோம்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனால் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வாங்குறதுனால நமக்கு வந்து ஸோ அதிகமான நம்ம வேற ஒரு விஷயத்துக்காக அதை பயன்படுத்தி இது பண்ணியிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி என்ன சொல்றாங்க அப்படின்னா இப்ப தீபாவளி அன்னைக்கு, இப்ப வர தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து வரியை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஜிஎஸ்டியில வந்து கண்டிப்பா நாங்க சொல்ல போறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இதுல பெரும்பாலுமே எது வந்து குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ்ங்கிறது குறையாது. ஏன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ்ங்கிறது எதுக்கு போட்டிருக்காங்கன்னா car, motor cycle, so cigarettes இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ். ஸோ அதில் வந்து குறையறதுக்கான சான்சஸ் வந்து கம்மி தான். ஸோ பெரும்பாலுமே வந்து ஃபுட் ஐட்டம்ஸ் அதில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ கடையில் போய் ஏதாவது ஒரு நம்ம வாங்குறோம், ஒரு மளிகை சாமான் வாங்குறோம் அப்படின்னா ஒரு அன்றாட என்ன சொல்றதுன்னா ஒரு அன்றாட பீப்புள்ஸ், ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் அந்த மாதிரி பீப்புள்ஸ் எல்லாம் போயிட்டு வாங்குறப்ப கண்டிப்பாக அவங்களோட gst வந்து கொஞ்சம் வந்து ஒரு இதாக இருக்கும். ஸோ அதில் வந்து குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த டுவெல் பர்சன்டேஜ், ஃபைவ் பர்சன்டேஜ் இதுதான். Tooth paste, soap, ice cream எல்லாம் குறையாது கண்டிப்பாக எயிட்டீன் பர்சன்டேஜ். இந்த ஃபைவ் பர்சன்டேஜ் அண்ட் டுவெல் பர்சன்டேஜ்ல தான் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய வந்து ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் வருது. ஃபுட் ஐட்டம்ஸ் வரனால மேபி இந்த ஃபைவ் பர்சன்ட்லேருந்து கொஞ்சம் குறையறதுக்கும் அதே மாதிரி டுவெல் பர்சன்டேஜ்ல இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கலாம் அப்படின்னு நான் என்னோட கணிப்பு. ஸோ பார்க்கலாம் எந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு. ஸோ இது எதுக்காக இந்த gst வந்து குறைக்கிறாங்க, அதுக்கும் வந்து ரீசன் சொல்லியிருக்காரு. எம்எஸ்எம்இ, மைக்ரோ ஸ்மால் பிஸ்னஸ் நடத்துறவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மைக்ரோ ஸ்மால் பிஸ்னஸ் பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுட் ஐட்டம்ஸ் பேஸ்டு தான் பார்த்தீங்கன்னா ஸோ அதிக அளவில் வந்து நடக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக இந்த ஃபைவ் பர்சன்ட் டுவெல் பர்சன்டேஜ்ங்கிறது கொஞ்சம் குறையறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரதமர் Modi அவர்கள் கொடுத்திருக்கிற ஒரு எட்டு திட்டங்கள். ஸோ நியூக்ளியர் எனர்ஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டென் ட்ரில்லியன் டாலர் வந்து இன்க்ரீஸ் பண்ண போறோம், செமிகண்டக்டர் சிப்பை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறோம், ஒன் லேக் குரோர் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஹை பவர் டெமோக்ரஸி மிஷன் யாருக்கு அப்படின்னா பார்டர்ஸ்ல இருக்கிற பீப்புள்ஸை வந்து சேவ் பண்றதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல்வாழ் திட்டங்கள், அதுக்கு சம்பந்தப்பட்டமான ஒரு இதை வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். எதுக்காக அப்படின்னா பட்ஜெட்ல இருந்து நிறைய பணம் வந்து டீசல் இன்ஜினுக்கு அதுக்கெல்லாம் போறதுனால. ஸோ செவன்த் வந்து ஜெட் இன்ஜின்ஸ், அதாவது ஜெட் இன்ஜின்ஸ் வந்து நிறைய வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறோம். எயித் வந்து பார்த்தீங்கன்னா gst. So அந்த எட்டு திட்டத்தை பற்றி தான் ஸோ பிரதமர் Modi அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா gst வந்து தீபாவளி அன்னைக்கு ரெட்டிப்பு போனஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு குறைக்கிறாங்க அப்படிங்கிறது அப்பதான் தெரியும். So okay friends, so video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீடியோவோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.